السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله. بارك الله فيكم. இந்த நூலை தொகுத்த உம்மு ஹதீஜா அத்தௌசரி அல் அசரி அவர்கள் ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவர்களிடத்திலே மேல்பார்வைக்காக கொடுத்திருக்காங்க. ஷேக் அவர்கள் மேற்பார் மேல்பார்வை செய்த பிறகு வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு நூலாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த நூல் பெண் மக்கள், நம்முடைய பெண் மக்களும் இதே போல நல்ல நூல் நூல்களை தொகுக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆர்வப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முதல் பாடமாக திக்ரு தலீல் அலா ஃபத்லி துஆ ஃபி ஷரீஅத்தில் முத்தஹரா, தூய்மையான மார்க்கத்தில் துஆ செய்வதின் சிறப்பை நினைவுபடுத்தும் பாடமாகும். துஆ செய்வது தொடர்பாக துஆ செய்வதின் சிறப்பை கூறக்கூடிய ஆதாரத்தை நினைவுபடுத்தும் பாடமாகும். قال الله تعالى, அல்லாஹு தஆலா கூறுகிறான், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. நபியே, உம்மிடத்திலே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நீர் கூறுவீராக, ஃபஇன்னி கரீப், நான் அருகிலே இருக்கின்றேன். உஜீபு தஅவத தாஇ, பிரார்த்தனை செய்யக்கூடியவரின் அழைப்பவரின் பிரார்த்தனையை நான் ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றேன், அதற்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். எனவே இதா தஆனி, பிரார்த்திக்கக்கூடியவர் பிரார்த்தனை செய்யும் போது அவருடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றேன், அருகிலே இருக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். எனவே ஃபல் யஸ்தஜீபூ லீ, மக்கள் என்னிடத்திலே பிரார்த்தனை செய்யட்டும், வல் யுமினூ பி, என்னை அவர்கள் நம்பிக்கை கொள்ளட்டும், லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி அடைவார்கள் என்பதாக சூரத்துல் பக்கரா நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த சங்கைமிகு வசனம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது அது ஒரு வணக்கம், இபாதா, அல்லாஹுக்கு கீழ்ப்படியக்கூடிய செயல் என்பதை சொல்லி காட்டுகிறது. வஹுவ இம்திசாலுன் லி அம்ரிஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹுடைய கட்டளைக்கு முன் உதாரணமாக செயல்படக்கூடிய செயலாக இருக்கிறது என்பதை இந்த வசனத்தை ஏற்று செயல்படக்கூடியவருடைய துஆ செய்யக்கூடிய நிலை இருக்கிறது என்பதை இந்த ஆதாரம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சூரா காஃபிர் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வகால ரப்புக்கும், என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜிப் லக்கும், உங்களுக்கு நான் பதிலளிப்பேன். இன்னல்லதீன யஸ்தக்பீரூன அன் இபாததி, என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடிக்கக்கூடியவர்கள், சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாக நரகத்திலே அவர்கள் நுழைவார்கள். இந்த ஆயத்து அறிவிக்கிறது பெருமை கொள்ளக்கூடியவங்க. அல்லாமா ஷவுகானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் துஹ்ஃபத தாக்கிரீன் என்ற நூலில் கூறுகிறார்கள், சங்கைமிகு குர்ஆனுடைய வசனங்கள் பிரார்த்தனை செய்வது ஒரு வணக்கம் என்பதை அறிவிக்கிறது. மேலும் அல்லாஹு தஆலா அவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய துஆ கேட்குமாறு அவனுடைய அடியார்களுக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாததி, என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடிக்கக்கூடியவர்கள், நிச்சயமாக என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடிக்கக்கூடியவர்கள், சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், சிறுமைப்பட்டவர்களாக நரகத்திலே நுழைவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே இந்த ஆயத்து நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தி, துஆ என்பது ஒரு வணக்கமாகும்.
யார் தன்னுடைய ரப்பிடத்திலே துஆ செய்வதை விடுகிறாரோ அது அவரிடத்தில் இருக்கக்கூடிய பெருமையின் அடையாளமாகும். துஆ செய்வதை விடுவது பெருமையினுடைய வெளிப்பாடாகும். எனவே துஆ செய்ய வேண்டும். துஆ செய்யாமல் இருப்பது பெருமையாகும். அது மிக மோசமான செயலாகும். எப்படி ஒரு அடியான் தன்னை படைத்த ரப்பிடத்திலே துஆ கேட்காமல் பெருமை கொண்ட நிலையில் இருப்பது எப்படி அவனுக்கு ஆகமாகும்? அந்த ரப்போ அவனுக்கு உணவளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த அடியானை அடியானை படைத்தவனாக, இல்லாமல் இருந்த அடியானை உருவாக்கியவனாக அவன் இருக்கின்றான். உலகை படைக்கக்கூடிய ரப்பாக, உலகை படைத்த ரப்பாக அவன் இருக்கின்றான். ஹாலிகாக இருக்கின்றான், உயிர்ப்பிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், மரணிக்க செய்யக்கூடியவனாக இருக்கின்றான், கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான், தண்டனை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்யாமல் இருப்பதற்கு இந்த அடியான் பெருமை கொள்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது? எனவே கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யக்கூடிய அடியார்களாக நாம் இருக்க வேண்டும். பிரார்த்தனை செய்யாமல் பெருமை கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறதே, பிரார்த்தனை செய்யாமல் இருக்கக்கூடிய நிலை அது பைத்தியத்தின் ஒரு வகையாகும். அல்லாஹுடைய நிஅமத்தை நிராகரிக்கக்கூடிய, புறக்கணிக்கக்கூடிய செயல்களில் ஒரு செயலாகும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், உதுஉ ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள். துஆ செய்யணும். துஆ செய்றீங்களா? உதுஉ ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள். ததர்ருஅன், பணிந்து கெஞ்சி துஆ செய்யுங்கள். பணிந்து துஆ செய்யணும். வஹுஃபியன், மறைவாக துஆ செய்யுங்கள். மறைவாக பணிந்து துஆ செய்யுங்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன், துஆ செய்யாமல் வரம்பு மீறி நடக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா, பூமி சீரான பிறகு அந்த பூமியில் நீங்கள் குழப்பங்களை செய்யாதீர்கள். வதுஊஹு ஹௌஃபன் வ தமஆ, பயத்தாலும் ஆசையாலும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் அவனிடத்திலே பிரார்த்தனை செய்தால் என்னுடைய துஆவை ஏற்று என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற ஆசையுடன் ஆவலுடன் அல்லாஹுடைய தண்டனையை பயந்த நிலையில் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் என்ன செய்யுங்கள்? பிரார்த்தனை துஆ செய்யுங்கள். இன்ன ரஹ்மத்தல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹுடைய அருள் கரீபும் மினல் முஹ்சினீன், நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிறது, மிக நெருக்கமாக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் அராஃப் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாவது வசனங்களில் கூறுகிறான்.
மேலும் அல்லாஹு தஆலா சூரா காஃபிர் பதினான்காவது வசனத்தில் கூறுகிறான், ஃபதுஉல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் அழையுங்கள். முஹ்லிஸீன லஹுத்தீன், வணக்கத்தை அவனுக்கு மட்டும் தூய்மைப்படுத்தியவர்களாக, எந்த ஒரு இணை வைப்பு, எந்த ஒரு பிதஅத்தான செயல்கள் செய்யாமல், இஹ்லாசுடன் முகஸ்துதி இல்லாமல் உள்ள தூய்மை உள்ளவர்களாக வணக்க வழிபாடுகளை அவனுக்கு செய்யுங்கள். வலவு கரிகள் காஃபிரூன், இறை நிராகரிப்பார்கள் வெறுத்தாலும் சரி, நீங்கள் அல்லாஹுவை கலப்பற்ற நிலையில் வணங்குங்கள், அவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு கட்டளையிடுகிறான். وعن النعمان بن بشير رضي الله عنه, நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹாபியின் பேர் என்னமா? நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு. அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் கூறியதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, துஆ செய்வதே வணக்கமாகும். துஆ செய்வது என்னதுமா? வணக்கமாகும். எப்படி தொழுகை, நோன்பு, ஜக்கா இவைகளெல்லாம் ஒரு வணக்கமாக இருக்கிறதோ அதே போல துஆ செய்வது ஒரு வணக்கமாகும். மேலும் வகரஅ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினார்கள். வகால ரப்புக்கும், உங்களுடைய இறைவன் கூறுகிறான், உங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் கூறுகிறான், உதுஊனி, என்னிடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள், என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜீபு லக்கும், உங்களுக்கு நான் பதிலளிப்பேன், உங்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றி தருவேன். இன்னல்லதீன யஸ்தக்பீரூன அன் இபாதத்தி, என்னை வணங்குவதை விட்டும் பெருமை கொள்ளக்கூடியவர்கள், பெருமை அடிக்கக்கூடியவர்கள், நிச்சயமாக அத்தகைய பெருமையாளர்கள் சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், சிறுமைப்பட்டவர்களாக இழிவடைந்தவர்களாக நரகத்திலே நுழைவார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். நபி அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் துஆ அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய ஒரு வணக்கம் என்பதை அறிவிக்கிறது. மேலும் துஆ செய்வது வணக்கங்களில் சிறந்த வணக்கமாகவும் இருக்கிறது, செய்யக்கூடிய வணக்கங்களில் சிறந்த வணக்கமாக இருக்கிறது. இமாம் ஹத்தாபி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஃபி ஷஅனி துஆ என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அத்துஆ ஹுவல் பிரார்த்தனை செய்வதே வணக்கமாகும் என்ற இந்த செய்தியாகிறது. இதன் அர்த்தம் முஅதமுல் இபாதா அஃதலுல் இபாதா, வணக்கங்களில் மிக மகத்தானது, மிக சிறப்பு வாய்ந்த வணக்கம் பிரார்த்தனை செய்வது என்பதாக அதற்கான அர்த்தத்தை இமாம் ஹத்தாபி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே துஆ துஆவிற்கு இந்த தூய்மையான மார்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து உண்டு, உயர்ந்த ஸ்தானம், இடம் உண்டு. எனவே அடியான் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்களை, நேரங்களை அறிந்து, துஆவினுடைய ஒழுக்கங்களை, சட்டங்களை அறிந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அறிவுடன் என்ன செய்ய வேண்டும்? துஆ ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்களை அறிந்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய முயற்சி செய்ய வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்த பாடம், துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காலங்கள், இடங்கள் தொடர்பாக வரக்கூடிய ஆதாரங்களை நினைவுபடுத்தும் பாடமாகும். முதல் இடம் அவ்காத்து இஜாபத்தி துஆ. முதலாவது தொடர் என்னன்னு சொன்னா அவ்காத்து இஜாபத்தி துஆ, துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் அவ்காத் நேரங்கள். நேரங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? அதில் முதலாவது லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ருடைய இரவிலே செய்யப்படும் துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். பொதுவாக லைலத்துல் கத்ருடைய இரவிலே துஆ செய்வது தொடர்பாக பொதுவான லைலத்துல் கத்ருடைய சிறப்புகள் நமக்கு குர்ஆனுடைய வசனங்களிலும் சுன்னாவிலும் ஏராளமாக வந்திருக்கின்றன. அதே போல ரமதானுடைய மாதத்திலும் வணக்கங்கள் செய்வது, துஆ செய்வது என்பது அதனுடைய சிறப்புகள் தொடர்பாக குர்ஆன் வசனங்களும் ஹதீசுகளும் நமக்கு வந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் லைலத்துல் கத்ருடைய இரவிலே துஆ செய்வது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. ஆஹ் அதே போல லைலத்துல் கத்ருடைய இரவிலே துஆ செய்வது தொடர்பாக வரக்கூடிய பலவீனமான ஹதீஸையும் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், குல்து நான் நபி அவர்களிடத்திலே கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அரஐத இன் அலிம்து ஐய லைலத்தின் லைலத்துல் கத்ரி மா அகூலு ஃபீஹா, லைலத்துல் கத்ருடைய இரவு இந்த இரவுதான் என்பதாக நான் அறிந்து கொண்டால் அந்த இரவிலே நான் என்ன சொல்ல வேண்டும் என்பதை அறிவித்து தாருங்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்டபோது, கால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஓலி ஆயிஷாவே ரலியல்லாஹு அன்ஹா, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம அல்லாஹ்வே, இன்னக அஃபூவுன், நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃப்வ, மன்னிப்பை விரும்புகின்றாய், ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னித்து விடு என்ற இந்த செய்தியானது, இந்த அடிப்படையில் துஆ கேட்பது அது சரியானது. ஆனால் இந்த செய்தியானது ஹதீத்துன் தஈஃபுன், பலவீனமான ஹதீத்தாகும். ஆனால் இந்த துஆவை நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். அஹ்ரஜஹு திர்மிதியு ஃபீ சுனனிஹி, இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய நபிமொழி தொகுப்பிலே இந்த ஹதீத்தை என்ன செய்யறாங்க, வெளியீடு செய்துள்ளார்கள். இப்னு மாஜா அதே போல அஹ்மது ரஹிமஹுமுல்லா ஆகிய அறிஞர்களும் இந்த ஹதீத் என்ன செஞ்சிருக்காங்க, பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஹதீத் தஈஃப், ஆனா இந்த துஆ வந்து சரியானது, நம்ம கேட்கலாம். சரிங்களா? பொதுவாகவும் நம்ம கேட்கலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அல்லாஹுவே நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றாய். இன்னக அஃபுவன், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய், துஹிப்புல் அஃப்வ, மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றாய், ஆகவே ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னித்து விடு என்று நாம பிரார்த்தனை செய்யலாம். சரிங்களாமா? அடுத்து ரெண்டாவது பிரார்த்தனை செய்வது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களில் இரண்டாவது நேரம் துபுரு ஸலவாத்தில் மக்தூபாத்தி பஅத தஷஹுதி வ கப்ல தஸ்லீம். ஃபர்தான தொழுகையில் கடைசி நேரம், ஃபர்தான தொழுகைகளின் கடைசி நேரம் அது எப்போதுன்னு சொன்னா தஷஹுத் ஓதிய பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்பாக உள்ள நேரம். சரிங்களாமா? ஃபர்தான தொழுகைகளில் கடைசி நேரம் அது எப்போது? தஷஹுத் ஓதிய பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரமாகும். அதற்கான ஆதாரம் அன் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால், சஹாபியின் பேர் என்னம்மா? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னைக்கு நாம அறிந்து கொண்ட சஹாபாக்கள் எத்தனை பேரு? யார் யாருமா? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு, மூன்று தான்.
அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கால் குன்னா, நாங்கள் இருந்தோம், இதா குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஸலா, தொழுகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழக்கூடியவர்களாக இருந்தபோது, குல்னா நாங்கள் கூறினோம், அஸ்ஸலாமு அலல்லாஹி மின் இபாதிஹி, அல்லாஹ்வின் மீது சலாம் உண்டாகட்டும், அவனுடைய அடியார்கள் புறத்திலிருந்து அல்லாஹ்வின் பக்கம் என்ன உண்டாகட்டும், அல்லாஹ்வின் மீது சலாம் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலா ஃபுலான் வ ஃபுலான், இன்னவருக்கு சலாம் உண்டாகட்டும், சாந்தி ஏற்படட்டும், இன்னவருக்கு சாந்தி ஏற்படட்டும் என்பதாக நாங்கள் தொழுகையில் நபியவர்களுடன் தொழக்கூடிய சமயத்தில் சொல்லக்கூடியவர்களாக இருந்தோம். அப்போது ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தகூலு அஸ்ஸலாமு அலல்லாஹ், அல்லாஹ்விற்கு சலாம் உண்டாகட்டும் என்று என்ன செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள். ஏனென்றால் ஃபைன்னல்லாஹ் ஹுவ ஸலாம், அல்லாஹ்வே என்னவாக இருக்கின்றான், சலாம், அவனே சாந்தி அளிக்கக்கூடியவனாக, குறைபாடுகள் இல்லாதவனாக, பூர்த்தியானவனாக இருக்கின்றான். எனவே நீங்கள் அவ்வாறு அஸ்ஸலாமு அலல்லாஹ் என்று தொழுகையில் சொல்லாதீர்கள். மாறாக வலாக்கின், மாறாக கூலு, நீங்கள் சொல்லுங்கள். தொழுகையில அத்தஹியாத்து ஓதக்கூடிய முறை நபியர்கள் கற்றுத்தராங்க. அத்தஹியாத்து லில்லாஹி, அனைத்து காணிக்கைகளும் அல்லாஹுக்கே உரியது. அத்தஹியாத்துக்கு என்ன அர்த்தம் தான்? அனைத்து காணிக்கைகள். வஸ்ஸலவாத்து, தொழுகைகள் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. சுன்னாவான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள், ஃபர்தான தொழுகைகள் அனைத்தும் யாருக்கு சொந்தமானது தான்? அல்லாஹ்விற்கு சொந்தமானது. வத்தய்யிபாத்து, நல்லவைகள், நல்ல வார்த்தைகள், நல்ல பேச்சுகள், நல்ல செயல்பாடுகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபியு, நபியே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். வ ரஹ்மத்துல்லாஹி, அல்லாஹ்வுடைய கருணையும் அருளும் உண்டாகட்டும். வ பரகாத்துஹு, அவனுடைய அருள் வளங்களும் உங்கள் மீது உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைனா, எங்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும். வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஇன்னகும் இதா குல்தும், இந்த மாதிரி நீங்கள் சொன்னால், அஸாப குல்ல அப்தின் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அடியார்களுக்கும் இந்த துஆ போய் சேர்கிறது.
அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் என்று சொன்னால் வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அடியார்களுக்கும் இந்த துஆ போய் சேர்கிறது. அதே போல அவ் அல்லது பைன ஸமாஇ வல் அர்த், வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து அடியார்களுக்கும் இந்த துஆ போய் சேருகிறது. மீண்டும் நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள் தஷஹுதை. அஷ்ஹது, நான் சாட்சி கூறுகிறேன், அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வ அஷ்ஹது, இப்ராஹிம் அஷ்ஹதுக்கு என்ன அர்த்தமா? நான் சாட்சி கூறுகிறேன். அஷ்ஹதுக்கு என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹ், அதற்கு என்ன அர்த்தமா சொல்லுங்க? வணங்குவதற்கு இப்ராஹிம் என்ன அர்த்தமா? யாரும் இல்லை. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. தஷஹுதுடைய அர்த்தம்னா நமக்கு தெரியணும். நிறைய முஸ்லிம்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹுடைய அர்த்தமே தெரியாம இருக்கிறாங்க. தெரிக்க கூடாதுமா, வருத்தத்துக்குரிய செய்தி இது. தெரிந்து கொள்ளணும், மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும். அஷ்ஹது, நான் சாட்சி கூறுகிறேன், அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வ அஷ்ஹது, மேலும் நான் சாட்சி கூறுகிறேன். மேலும் நான் சாட்சி கூறுகிறேன் என்பதற்கு இங்கிலீஷ் எப்படித்தான் சொல்றது? எப்படித்தான் சொல்றது? சரி, ஆஹ் சாட்சி, அதுக்கு தான் நான் கேட்டேன். என்ன சாட்சிக்கு என்ன சொல்றது இங்கிலீஷ்ல? I bear witness. புரியுதுங்களாமா? தெரியாத விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்க, பத்து தடவை நமக்கு நன்மை கிடைக்கும். அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துஹு, அல்லாஹ்வுடைய அடிமையாக அடியாராக இருக்கிறார்கள். வ ரசூலுஹு, மேலும் அவனுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்பதாக இந்த தஷஹுதை தொழுகையில் ஓதிய பிறகு சும்ம, அந்த அடியார் யத்தஹய்யரு மின துஆஇ அஜபஹு இலைஹி, அவருக்கு விருப்பமான துஆவை அவர் தேர்வு செய்து ஃபயதுஉ, அந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே கேட்பார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இரண்டாவது இடம், இரண்டாவது காலம் எதுமா? துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக நாம் இப்போது தெரிந்து கொண்ட இரண்டாவது காலம் என்ன காலம் அது? அத்தஹியாத் ஓதிய பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்பாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல துஆ செய்தால் அந்த துஆ என்ன செய்யப்படும்? ஏற்றுக்கொள்ளப்படும். அஹ்ரஜஹுல் புகாரியு, இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய முஹத்தீஸ் யாருமா?
இமாம் புகாரி ரஹிமஹுல்லா எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாக அறிவிக்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா நானூத்தி இரண்டாவது செய்தியாக அறிவிக்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அறிவிக்கக்கூடிய செய்தியில கூடுதலான ஒரு செய்தி வருது. அடியார் விரும்பக்கூடிய துஆவை அவர் தேர்வு செய்து கேட்பார். என்ன துஆ நமக்கு தேவை இருக்குதோ, எக்ஸாம் வருது, அப்ப எக்ஸாமுக்காக யா அல்லாஹ் ரப்பி ஜித்னி இல்மா, என் எனக்கு இல்மை அதிகப்படுத்து, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ் என் இறைவா, இம்மையிலும் மறுமையிலும் எனக்கு நல்லதை கொடு, நரகத்தினுடைய தண்டனையிலிருந்து என்னை காப்பாற்றி விடு என்று இந்த மாதிரியான துஆக்களை நம்ம கேட்கணும். நல்லா கூர்ந்து கவனிக்கிறாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக். நல்ல பிள்ளையா இருக்கிறியத்தா. சரி, இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காலத்தை நாளை முதல் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. அப்ப இன்றைய வகுப்பில் நாம் தெரிந்து கொண்ட நபித்தோழர்களின் பெயர்கள் என்னென்ன? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.